Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ இங்கே வெண்டைக்காய் செடி இருக்கா? இப்போ போக போக இந்த இலைகள் எல்லாம் சுருங்கி சின்னதாக இலைகளாகி அப்புறம் இந்த காய்கள் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. இப்போ இன்னும் காய் இருக்கிறனால இதை நான் ஒன்றும் பண்ணலை. சப்போஸ் காய் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், முடிஞ்சிருச்சா கட் பண்ணி விட்டுருக்கேன், தெரியுதா? அதே மாதிரி இப்போ தான் கட் பண்ணியிருக்கேன். இது இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கட் பண்ணேன். ஸோ இப்படி கட் பண்ணுறனால அது முடிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சோன்னா நம்ம மேலே கட் பண்ணிட்டோம்னா வெண்டைக்காய் செடியை இங்கே பாருங்கள், தளிரா ஒன்று, இந்த ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எத்தனை சைடு கிளைகள் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ வெண்டைக்காய் செடி முடிஞ்சிருச்சுன்னொன்னே நம்ம அதை தூக்கி போட்டு வேறு பாட் வேறு மண்கலவை போட்டு வைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம அடிக்கடி அடிக்கடி வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தால் நிறைய வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியும் பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா வெண்டைக்காய் செடி அப்படி குச்சி மாதிரி வந்து அதோடைய காய்ப்பெல்லாம் முடிஞ்சு நிற்கும். அப்படி குச்சியாக மேலே வரைக்கும் வந்து ஒரு அஞ்சடியில் நிற்பாங்க. அப்போ வந்து நம்ம அதை எவ்வளோ தூரம் வேணுமோ கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னாக்க அதுக்கப்புறம் நிறைய நமக்கு வந்து பக்க கிளைகள் வருவாங்க. அந்த பக்க கிளைகள்லேருந்து ஏகப்ப இந்த ஏகப்பட்ட காய்கள் வர ஆரம்பிப்பாங்க. இங்கே பாருங்களேன், எங்கெல்லாம் நிறைய வருதா? ஒவ்வொரு பக்க கிளைகளும் நிறைய காய்கள். ஸோ அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நம்ம அறுவடை எடுத்துகிட்டே இருக்கலாம் அப்படின்னு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியலை. ஸோ உங்களுக்கு அது வந்து தெரியலைன்னா நீங்கள் அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஓகே, பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.